அதிமுகவின் இரு அணிகளும் விரைவில் இணையும் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சென்னை திருவொற்றியூர் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் 47 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதனை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இன்று திறந்து வைத்தார். அப்போது விழாவில் பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் 61 ரயில்வே மேம்பாலங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பணி துரிதமாக நடந்த காரணத்தால் 6 ஆண்டுகளில் மேம்பால பணிகள் முடிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறினார். 85 ரயில்வே மேம்பால பணிகள் தமிழகம் முழுவதும் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இதுவரை 61 ரயில்வே மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த திராவிட முன்னேற்ற கழகம் 2006 2011 வரைக்கும் 32 பாலங்கள் தான் ரயில்வே பாலங்கள் கட்டி முடிக்க திறந்திருந்தார்கள். அதேபோல தமிழகம் முழுவதும் 85 ரயில்வே பாலங்கள் இப்பொழுது பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
நிகழ்ச்சிக்கு பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, நீட் தேர்வு தொடர்பாக மத்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் அதிமுகவின் இரு அணிகள் விரைவில் இணையும் என்றும் அவர் கூறினார்.
பாரத பிரதமரிடத்தில் தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து தமிழக அரசு வலியுறுத்தி
இரு அணிகள் இணைப்புக்கான பணிகள் எந்த அளவுல சார் போயிட்டு இருக்கு?
இணைப்பு நடைபெறும்.
சார், இப்ப